போய் இன்ன வரைக்கும் ஆடாம இருக்குங்க.
வாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் சொல்லுச்சு
வாங்கம்மா.
நடக்கிற அளவுக்கு வந்துட்டா போதும். ஆ அப்படியா? ஒரு வாரம் ஆச்சுன்னு, ஒரு வாரமும் தெரியல, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதான் வெள்ளிக்கிழமை, போன வாரம் வெள்ளிக்கிழமைன்னு தான் சொல்லுச்சு விஜயா. ஆ ஆ அதான் என்ன சொன்னாங்க? சரி, ஸ்கேன்லாம் பண்ணியிருக்காங்களா?
ஃபுல்லாக எடுக்கணும் தங்கம். அப்படி எடுத்தீங்கன்னா உனக்கு டைம் வேஸ்ட்டு, இடுப்பு வலி வந்துடும். ஏன்னா எவ்வளோ நேரம் குமியறீங்க கணக்கு வச்சுக்குவே. கூடைய இப்படி திருப்பி காமிச்சா குழந்தை போட சௌகரியமாக இருக்கும். பெரியவங்க நீங்கள் இப்படி பண்ணால் எப்படின்னு தெரில. அதுக்கு தான் அதில் வந்தால் கொண்டு வர போட வாங்க. அவ்வளோதாங்கம்மா.
ஐயோ வேண்டாம்,
அடுத்த தடவை ரொம்ப கட்டப்பை கொண்டு வாங்க.
தெரியாது, நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். வாங்க.
அக்கா பிளாஸ்டிக் கவரில் தர மாட்டாங்கம்மா. வாங்க சார்.
அந்த ஏரியாவுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க எனக்கெல்லாம்.
ஆமா, அந்த
இங்கேயே இருக்கீங்க.
அக்கா வாங்கக்கா. ஒவ்வொரு பக்கம் ஒரு இடத்துக்கு ஒரு
அந்த பக்கம் வர்றதே இல்லையே திவ்யா. அந்த சைடு அந்த சேமியா கம்பெனி தாண்டி
அக்கா பின்னாடி வாங்க. அக்கா அக்கா லைனுக்கா இப்படி வாங்கக்கா. நீங்கள் பாட்டுக்கு முன்னாடி போயிடணும்னா பிளாஸ்டிக் கவரில் போடாதாங்க அம்மா. வெளியே வாங்க. போட மாட்டேங்கம்மா. நீங்கள் கரெக்டாக டேர்னிங்கில் நிற்கிறீங்க. எவனாவது வேகமாக வந்தால் முட்டிடுவான். தயவு செஞ்சு வண்டி தள்ளி போடுங்க.
அப்படிதான் நான்
போங்கம்மா வாங்க. என்ன எப்படி யோசிக்கிறீங்க?
அதனால அங்க படிச்சவங்களுக்கு
அக்கா லைனாக இல்லைங்கக்கா, பின்னாடி போய் நிற்காதீங்க.
தரமாட்டாங்க.
நான் வண்டி இங்கே போடாதீங்க. தப்பு வந்துருங்க. வாங்கிட்டு போயிட்டீங்கல்ல.
நான் வாங்கிட்டேங்க. அவனுக்கு பையன் கொடுக்க வந்தேங்க. பையன், அந்த பையன் எடுத்துட்டு போய் உனக்கு.
நான் ஜென்ஸ் தரமாட்டோம்ண்ணா, ஒன்லி லேடிஸ் மட்டும். அக்கா இங்கே போட்டீங்கன்னா யாருங்கக்கா சுத்தம் பண்ணுவா?
நீ உனக்கு எடுத்துட்டு போய் அம்மாட்ட கொடுத்துற. பை கொடுத்துட்டேன்.
வாங்கக்கா.
பையன்
நல்லா உள்ள தள்ளி காமிங்கம்மா. பூரா வெளியே சிந்தும். போதாங்க விட்டுரு. வாங்கக்கா. அதில் அவ்வளோதான் போட முடியுங்கம்மா. வாங்க அக்கா, ஒரு லைன் எப்படி வாங்க அக்கா. நீங்கள் பையால போடவே மாட்டோம். நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களா போட்டோம். அதுதான் வாங்க. இந்த மாதிரி பை கொண்டு வரணும். இப்படி வந்துருமா?
ఈసాయినా నీకు சரி சரி உன்னிதான்
అయ్యో అక్క చూడలేదు. సరే నీళ్ళు వేరే వచ్చింది.
ఏ మంచినీళ్ళు వచ్చిందా?
సరే వచ్చా?
சரி, ఈ సందులోనే మా ఇల్లు సందులోన.
சரி, எது ఉందల్లా? சரி వచ్చాను ఇంకో.
బండి కారు నిలిచి కదా అక్కడ.
అందా?
சரி.
சிந்தான் போடு சாமி தங்கமே, பாதிக்கு மேலே வெளியே வந்துடும். எப்பவுமே நேராக போய் இது பண்ணக்கூடாது. லேசாக சைடாக எடுத்தீங்கன்னா தான் மடமடன்னு கீழே இருக்கும். சரியா?
10 ரூபா 10 ரூபா காக்கடை.
தக்காளி நிறுத்தவே இல்லை, மொரத்துல அடி போடுறாரு.
என்ன வேலை? வேலை இல்லைம்மா, ஃப்ரீயாக போடுறாங்க.
ஃப்ரீயா போடுறீங்களா?
ஆமாம்.
ஐயோ, இது என்ன வேலை நிறுத்தலையான்னு பார்த்தேன். ஃப்ரீயா போடுறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
போடுங்க.
அக்கா, அப்படியே லைன் இல்லைங்கக்கா.
சரி, தக்காளி வாங்குங்க, போட்டோ வந்துடுங்க.
உள்ள தள்ளி போங்கம்மா. வாங்கம்மா.
சரி வரேங்க்கா.
ஆ சரிங்க சார்.
சரி.
அம்மா இங்கே வாங்க. அம்மா இங்கே இங்கே நில்லுங்கம்மா.
ஏன்னா இந்த பையில சீட்டெல்லாம் கிடக்குது, அதனால இந்த பையில போட்டு.
என்ன லைன் நிற்கிற?
கணக்கு
கை உள்ள வச்சிடாத, கரெக்டாயிரும்.
சந்திரால.
வாங்கி போயிட்டாங்க.
புரியுமா? லைனுக்கு வாமா. பிளாஸ்டிக் கவர்ல போட மாட்டாங்கக்கா, வெளியே வாங்கக்கா.
இதுல வேணா வாங்கி எடுத்துக்கலாமா?
போயிட்டா திருப்பி
பெரிய பை இல்லைங்க, பெரிய பை தான் கொண்டு வரணும். அதுல 4 தடவை வச்சிருந்தா அவங்க 4 தடவை குமிஞ்சிருந்தா அவங்க இது பண்ணதுக்காக யோசிச்சு பாருங்க.
சரி, அப்போ நம்ம கட்டை பக்கம் எடுத்து வர சொல்லு.
அக்கா வாங்க,
சரி, இதுல வாங்கி எடுத்துக்கலாம் வா.
அக்கா வாங்கக்கா.
சரியா?
அடுத்த ஆள் வாங்கிட்டுங்க, நீங்க வாங்க. நீங்க என்ன நான் இங்க போட்டு போன யாருமா? நான் வந்து கூட்டிட்டு போட்டுமா சீமார் வச்சு இருக்கட்டும். நீங்க கீழே போட்டு போக கூடாதுல்ல,
சரியா, இதுல கொட்டிட்டு இதுல வாங்கிக்கலாம்.
போடக்கூடாது.
இதுல கொட்டிக்கவா, கொட்டிட்டு இதுல வாங்கிக்கலாம். இல்ல, அந்த காலம் கையில போட மாட்டாங்களா?
ரெண்டு முறை தாங்க. 100 முறை எடுத்தோமா வேகம் இருக்கணும், நிறையாவும் வரணும். தள்ளு, இதெல்லாம் பக்கத்துல போதும். இந்த மாதிரி பை கொண்டு கூடாதுக்கா. பக்கத்துல கொண்டு வரணும் சார்.
போலாமா? என்ன கெட்டப்பமா வந்திருக்கேன்? ஓ, குளிச்சிருக்காரா?
அம்மா சைக்கிள் போக்கூடாது. இப்போ வீட்டில் 10 குழந்தை இருக்கும், 10ஐயும் அனுப்பிச்சுடுவாங்க.